Example two point one one. Which one of the following points I minus two plus I and three is farthest from origin அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் என்னது, இந்த complex நம்பர்ஸ்லாம் ஆரிஜின்ல இருந்து எங்கெங்க இருக்குன்னு பாருங்க. இதுதான் ஆரிஜின் ஓ, ஓகேவா? இது ரியல் ஆக்சிஸ், இது இமேஜினரி ஆக்சிஸ். இது த்ரீ அப்படிங்கிறது வெறும் மியர் நம்பர், அதனால ரியல் ஆக்சிஸ்ல இருக்க போகுது. அடுத்தது ஐ அப்படிங்கும்போது இந்த இமேஜினரி ஆக்சிஸ் இல்லையா, அதனால ஐ சம்வேர் இங்க எங்கேயோ இருக்க போகுது. அதே மாதிரி மைனஸ் டூ பிளஸ் ஐங்கும் போது மைனஸ் டூ பிளஸ் ஐ அப்படிங்கிறது ஆரிஜின்ல இருந்து இங்க இருக்க போகுது. ஓகேவா? இப்ப இந்த ஆரிஜின்ல இருந்து ஒரு ஒரு பாயிண்ட்டும் டிஸ்டன்ஸ் கண்டுபிடிச்சு அதுல எது உள்ளதுலயே தூரமா இருக்கு அப்படிங்கிறத நம்ம என்ன செய்ய போறோம், கண்டுபிடிக்க போறோம். டிஸ்டன்ஸ்னால என்ன செய்ய போறோம், ரெண்டு பாயிண்ட்டுக்கும் உள்ள டிஃபரன்ஸ் கண்டுபிடிச்சு அது மாடுலஸ் கண்டுபிடிக்கணும். இங்க ஆரிஜின்ல இருந்து அந்த டிஸ்டன்ஸ் கேக்குறாங்கும் போது ஆரிஜின்ங்கிறது ஜீரோ கமா ஜீரோ இல்லையா? அப்ப ஜீரோல இருந்து இந்த நம்பரை மைனஸ் பண்ணும் போதும் அதே நம்பர் தான் கிடைக்க போகுது இல்லையா? அதனால நம்ம என்ன செய்ய போறோம், டைரக்டா ஒரு ஒரு நம்பருக்கும் மாடுலஸ் எடுத்தா போதும். இசட் ஒன் அப்படிங்கிற பாயிண்ட் is equal to ஐன்னு எடுத்துக்கலாம். இசட் டூங்கிறது வந்து மைனஸ் டூ பிளஸ் ஐன்னு எடுத்துக்கங்க. இசட் த்ரீங்கிறத த்ரீன்னு எடுத்துக்கோங்க. ஓகேவா? இப்ப இண்டிவிஜுவலா ஒரு ஒரு டேர்முக்கும் மாடுலஸ் எடுத்தா போதும். இசட் ஒனுக்கு மாடுலஸ் எடுங்க, ஐயோட மாடுலஸ் வெறும் மியர் நம்பர், வெறும் ஐ, அதுவும் கோஎஃபிஷியன்ட் ஒன்னுங்கும் போது ஆன்சர் என்ன வரப்போகுது, ஒன்னே தான் வரப்போகுது. அதே மாதிரி டூ, இசட் டூக்கு எடுங்க, அப்ப என்ன ஆகும், minus two plus i. Modulus எடுத்தீங்கன்னா square root of real part square plus imaginary part square. அப்ப என்ன வரும், two square four, one square ஒன்னு, அப்ப ஆன்சர் ரூட் ஃபைவ். அதே மாதிரி Z three, Z three just real number, அது ஒரு மியர் நம்பர், அது என்ன மாடுலஸ் எடுத்தா அதே நம்பரே தான் திருப்பி வரும். ஓகேவா? என்ன அர்த்தம் அப்படின்னா ரூட் ஆஃப் த்ரீ ஸ்கொயர்னு வரும். அப்ப ஸ்கொயரும் ஸ்கொயர் ரூட்டும் கேன்சல் ஆகி த்ரீ வரும்னு அர்த்தம். ஓகேவா? இப்ப இந்த மூணு நம்பரையும் கம்பேர் பண்ணுங்க. இது ஒன்னு, இது வந்து ஃபைவ், ரூட் ஃபைவ். ரூட் ஃபைவ்ங்கிறது அப்ராக்சிமேட்டா எப்படி இருக்க போகுது, டூ பாயிண்ட் டூ அந்த மாதிரி இருக்கும். ஓகேவா? இது வந்து த்ரீ. அப்ப உள்ளதுல எது பெருசு, த்ரீ தான் பெருசு. அப்ப ஆரிஜின்ல இருந்து எது தூரமா இருக்கு, த்ரீங்கிற பாயிண்ட் தான் தூரமா இருக்கு. Therefore the complex number three is farthest from origin.